நம்ம நிறைய பேரோட பழகுறோம். ஆனா சில பேரோட பழகும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிலரோட பழகும் போது அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்த பிறகு இனம் புரியாத சோகம் மனசுல ஏற்படும். இது எதனால? யாரோட பழகுறது ஆபத்தானது, யாரோட பழகும் போது மன நிம்மதி போயிடும் அப்படின்றத ஒரு புத்தகம் நமக்கு சொல்லி தருது. அந்த புத்தகத்தை பத்தி தான் இந்த வாரம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற புக்ஸ்ல இருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்ப சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இந்த வாரம் நம்ம பார்க்க போற புக் தான் five types of people who can ruin your life. இந்த புத்தகத்தை எழுதின ஆத்தரோட பேரு பெல் எடி. இந்த புத்தகத்துல சொல்ற அந்த ஐந்து வகையான நபர்கள் யாருன்னு முதல்ல பாத்திரலாம். ஆனா அதை சொல்றதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு பிரிகாஷன் சொல்லிடுறேன். நம்ம பழகுற எல்லாத்துக்கிட்டையுமே ஏதோ ஒரு விதத்துல இந்த அஞ்சு விதமான பிஹேவியரும் கொஞ்சமாவது இருக்கும். அந்த கொஞ்சம் பிஹேவியரை வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு இவங்க இப்படிதான், இவங்க கூட பழகவே கூடாதுன்னு கட்டம் கட்டிடக் கூடாது.